ராஜேந்திரா, பழக்கிற விஷயத்துல நான் சாந்த ஸ்வரூபி, ஆனா பாட விஷயத்துல எதிர்மறையா இருப்பேன். இதை நீ புரிஞ்சுக்கணும். ஓகே?
சார், எனக்கு படிப்பு தான் சார் முக்கியம். சொந்த மருமகனா நினைச்சு என்னை எப்படி வேணாலும் நடத்துங்க சார்.
ஓகே. பாப் கா பேட்டா, இது பாடத்தினுடைய பெயர். நான் படிப்பேன், நீ பின்னால் சொல்லிட்டு வரணும். ஓகே? ஏ காவ் மே ஏ கிசான்,
போதும் பாட்டி,
காலையில காலேஜுக்கு போன பிள்ளை சாயங்காலம் ஆச்சு வளர்ற பிள்ளை இல்ல, வயிறு பொக்குன்னு போயிடும். சாப்பிடு கண்ணா, சாப்பிடு.
வேணாம் பாட்டி.
ஏ காவ் மே ஏ கிசான்
ரகு தாத்தா.
ரகதாத்தா. ரகு தாத்தா இல்லப்பா, ரக ரக.
ஏய் சும்மா இரு, குழந்தை சாப்பிடுது இல்ல.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா சொல்லுப்பா. ஏ காவ் மே ஏ.
ஏண்டா உனக்கு ஒரு தரம் சொன்ன அறிவில்ல? குழந்தை சாப்பிடுது.
சாப்பிடு ராஜேந்திரா, சாப்பிடு. பாடம் முக்கியம் இல்ல, லட்டு தான் முக்கியம்னு உங்க பாட்டி சொல்றாங்கல்ல, சாப்பிடு. ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சது இப்ப நாள் ஊட்டி விடக்கூடாதா?
ஏ நான் ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்கப்படாதா?
ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க பாட்டி கெடு சொல்லக்கூடாது?
பாட்டி, வாத்தியாருக்கு ஒரு லட்டு கொடு பாட்டி.
ஏ வரும்போதே வீட்டுல தின்னுட்டு தான் வந்திருப்பா. ஏண்டாப்பா அப்படித்தானே?
காலெல்லாம்
ஐயோ வலிக்குதா?
காலெல்லாம் வலிக்குது பாட்டி.
ஐயோ பா, ஐயோ வலிக்குதா?
சொல்லுங்க சார்.
ஏ காவ் மே
ஏ கௌ மே
ஏ கிசான்
ஏ கிசான்.
ரகதாத்தா.
அண்ணே அந்த வந்துட்டானே, எந்திரிங்கண்ணே.
வந்துட்டானா?
ஆமாண்ணே, இந்தாண்ணே, நான் பேசுற மாதிரி ஆளுக்கு 20 ரூபா, மொத்தம் 60 ரூபா இருக்குது இதுல. போங்க.
ஒண்ணும் கவலைப்படாத நைனா, அவன் கையை கால ஒடிச்சு துணியெல்லாம் அவுத்து ரோட்ல ஓட வைக்கிறான் பாரு.
ஐயோ, தயவு செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க. நான் சொல்லோட செஞ்சீங்கன்னா போதும். அந்த ஆளு வரவோ தடுத்து நிறுத்தி ஏதாச்சும் வம்பு பேசி சண்டை இழுத்து ஒரே ஒரு அரை மட்டும் இருந்தீங்கன்னா போதும். உடனே நான் அங்க வருவேன். உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீங்க ஓடி போயிடணும். அது மட்டும் செஞ்சீங்கன்னா போதும்.
உயிரை விட்டாலும் விடுவோமே தவிர ஓடுற பழக்கம் மட்டும் கிடையாது. நடந்துதான் போவான், கையை மட்டும் நீட்டாத.
எப்படியாவது கொஞ்சம் பயந்த மாதிரி நடிச்சீங்கன்னா அது போதும். போங்க போங்க, அந்த ஆள் வந்துட்டாரு, சீக்கிரம் போங்க.
ஹலோ, எந்த ஊரு?
Trichy Trichy.
Very good, very good.
இது என்ன கட்டபொம்மை மீச?
வீர பரம்பரை.
இது என்ன வரல?
ரிங் ரிங், மோதிரம் மோதிரம். என்ன
என் கையில போட்டா அழகா இருக்கும்.
கொடுக்கல என்ன?
மறுபடியும் திருச்சிக்கே போயிட்டு இருக்கோம்.
ஓஹோ, மோதிரம் தானே தர்றேன். அதுக்கு முன்னாடி சிலதை தர்றேன், வாங்கிக்க. ஏ quick quick, come on come on come on come on.
ஐயோ, கிழவன் என்ன எந்த அடி அடிக்கிறான்? அடிக்கிறேன்னு போய் இவங்க அடி வாங்குறாங்களே.
வீர விளையாட்டுல எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கணும். Come on, quick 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 quick.
60 ரூபா போச்சு.
Come on come on come on, get up get up. <laughs> நான் யார் தெரியுமாடா? காமா பைல்வான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருக்கு ஒரே சிஷியன் சோமா பைல்வான். அந்த சோமா பைல்வான் சாட்சாத் நான் தான். யார் அவன் ரிங்கு கேட்டவன் ரிங் வேணுமா?
வேண்டாங்க.
யார் அவன் திருச்சிக்கு திருப்பி அனுப்புறேன்னு சொன்னவன்?
சொன்னது தப்புங்க.
நீ என்னடா கேட்ட?
நான் ஒண்ணுமே கேட்கல, ஆளை விடுங்க.
Be careful.
இந்த
என்னங்க இது? வாங்கின கடனை கேட்டா கொலுச கையில குடுக்குறீங்க.
என்கிட்ட காசு பணம் ஒண்ணும் இல்லடா. வீட்டுல எல்லாம் தேடி பார்த்துட்டேன், பெட்டி படிக்க எல்லாம் கையில கிடைச்சது ஒண்ணுதான். ஒண்ணு அடமானம் வச்சுக்கோ, இல்லைன்னா கொண்டு போய் வித்துக்கோ.
சரி, குடுக்கறத ஒரு ஜதையா கொடுத்தா வாங்கின கடனை அடைச்சிடலாம்ல.
இதுக்காக போய் நான் 4 வீட்டுல திருடிட்டு வரேன். போடா.
குடுக்கறாப்புல கொடுத்துட்டு பின்னாடியே போலீஸ் அனுப்பிச்சிடாதீங்க. அப்ப நான் வரட்டுமா?
சரி.
வர்றேன்.
டேய் குருவா, நில்றா. டேய் கொஞ்சம் அந்த கொலுசு கொடு.
ஏன், எதுக்கு?
குருவா சொல்றேன், ஒரு 5 நிமிஷம் இங்கே ஏறு. நான் ஏத்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து கொலுசு உங்க கையிலேயே கொடுக்குறேன், அப்புறம் நீ போலாம்.
அட விஷயத்தை சொல்லுங்க.
அட அந்த வீட்டுல அந்த பொண்ணு தனியா இருக்கா. இந்த கொலுசை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்து இது உங்களுதா பார்த்து சொல்லுங்கன்னா என்னோடது இல்லம்பா. சரி வீதியில கிடந்ததுங்க, அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்து உங்க கையிலேயே கொடுத்துறேன்.
சும்மா இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொலுசை கொண்டு கொடுக்கணும், அப்புறம் போலீஸ் அது இதுன்னுட்டு ஒண்ணுமே புரியலையே.
அட பைத்தியக்காரா, அந்த பொண்ணு இது என்னோடது இல்லைன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப அடுத்தவங்க பொருளுங்க, இதை என் கையில வேணா நான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொன்னதும் என் மேல ஒரு உயர்வான அபிப்பிராயம் வருதுல. லவ் பண்றதுல ஒரு டேட்டிக்ஸ் வரட்டுமா? வணக்கங்க.
வாங்க.
எங்க அப்பா தாத்தா ஒருத்தர் இல்ல?
யாரும் இல்ல.
அம்மா ஓஹோ, வேற ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னால இந்த கொலுசு கிடந்தது.
வெளியே போயிருக்காங்க.
ஒருவேளை நம்ம பப்பி தான் இருக்குமோ எடுத்துட்டு வந்தேன். பாருங்க, உங்களுக்கு தான் நீங்க வச்சுக்கோங்க. ஒருவேளை வேற யாராச்சுன்னா நான் உடனே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து வந்துடுறேன். ஏன்னா அடுத்தவங்க பொருள் என் கையில வச்சிருக்கிறதுனா எனக்கு நெருப்பு வச்சிருக்க மாதிரி. நல்லா பார்த்து சொல்லுங்க.
ரொம்ப thanks sir. இது நம்ம பப்பியோட கொலுசு தான்.
பப்பிதா?
அவ எப்போ இப்படிதான், எதை கொடுத்தாலும் கொண்டு போய் வெளியே போட்டுடுவா.
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க மேடம்.
இது அவளோட தான், எனக்கு ஷூரா தெரியும். ரொம்ப thanks.
நான்
என்னம்மா, என்ன பிரதர்?
ஒண்ணும் இல்ல தாத்தா, நம்ம பப்பி கொலுசு வெளியே போட்டுட்டா சார் தான் கொண்டு வந்து கொடுத்தாரு.
Very good, very good. <laughs> நீ தான் ஜென்டில்மேன். அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. நீ எப்பவுமே இப்படியா இரு. எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடமா? Come on come on come on come on. நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. எழுந்திருப்பா. ஆமா, என்ன அது தட்டு வெத்தலை பாக்கு 1.25 ரூபாய் காணிக்க, என்னப்பா இது?
சார், காமா பயிலோட சிஷியன் சோமா பயில்வன் நீங்க தானே சார்?
எஸ் எஸ், சோமா பயில்வான் நான் தான். காமா பயில்வானுடைய ஒரே ஒரு சிஷியன்.
சார், நான் உங்ககிட்ட சிஷியன் ஆகணும்.
சிஷியனாவா? ஆமா, எப்படி திடீர்னு உனக்கு இப்படி ஒரு யோசனை வந்துச்சு?
சார், முந்தா நாள் ரெண்டு ரவுடிங்களை அடிச்சீங்களே, அது கண்கொள்ளா காட்சி சார்.
அத பாத்தியா நீ?
ஆமா சார்.
இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம்.
சார், இந்த வயசுல இப்படி ஒரு பலம் இருக்குன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
இன்னும் நிறைய இருக்கப்பா, அப்பப்ப காட்டுவேன்.
சார், உங்க வீர பராக்கிரமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட சிஷியன் ஆகணும்னு ஆசை வந்துருச்சு sir.
Very good, very good, very good. ஜெயாமா, பையனுக்கு ஒரு டம்ளர்ல மோர் கொடு. பேர் என்ன சொன்ன?
வெங்கட்.
Venkat. Very good. Venkat, நீ என்கிட்ட சிஷியனா வர்றது பெரிய காரியம் அல்ல. ஆனா அதுல பல விதமான சோதனைகள்லாம் இருக்கு. காலையில தேக பயிற்சி, மத்தியானம் தேக பயிற்சி, சாயந்தரம் தேக பயிற்சி. நீ பாக்ஸிங் கத்துக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட 6 மாசம் தேக பயிற்சியிலேயே இருக்கணும். புரியுதா?
சார், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார், நான் தினம் காலையில் 6 மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் சார். எந்த மாதிரியான தேக பயிற்சி வந்தாலும் பரவாயில்ல சார், நான் முகம் சுளிக்காம செய்வேன் sir.
Very good, very good. அப்போ நாளைக்கு காலையில 6 மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற.
கட்டாயம் வந்துடுறேன் சார். அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்.
இந்தாங்க.
குடி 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 குடி.
அப்ப நாளை காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்துட்டேன் சார்.
நாளைக்கு வரும்போது இந்த மாதிரி குழாயெல்லாம் போட்டுட்டு வரப்படாது. ஆஃப் ஹேண்ட், அதாவது ஷார்ட்ஸ், பனியன் இங்க போடுவாங்களா, அதுக்கு பேர் என்ன?
கேன்வாஸ்.
கேன்வாஸ், கேன்வாஸ் இதெல்லாம் போட்டுட்டு வரணும். ஓகே?
அப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா?
என்கிட்ட சொல்ல.
மோர் கொடுத்தாங்களேன்னு போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க.
போயிட்டு வா, போயிட்டு வா. Nice bye, nice bye.
என்னங்க
சாரி சார், நீங்க காலையில கொடுத்த கொலுசு இல்ல, அது எங்களுது நினைச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஆமா.
மம்மி வந்த பிறகுதான் எங்களது பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது. தெரியாம எடுத்ததுக்கு.
பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்திருக்கும், நீங்க அடையாளம் தெரியாம வாங்கியிருப்பீங்க. இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு. சரி அதை கொடுங்க.
அப்பவே உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம் நான் வீட்டுக்கு வந்தேன். நீங்க இல்ல. அடுத்தவங்க பொருள் கையில இருந்தா நெருப்பு மாதிரி, அது உங்களுக்கு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும்னு நீங்க காலையில சொல்லல, அதனால நீங்க இல்ல, நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன்லயே கொடுத்துட்டீங்களா?
ஆமா சார், அதுல ஏதாவது உங்களுக்கு சங்கடமா?
நோ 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 நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது அடுத்தவங்க பொருள், எப்படி இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். அது நீங்க கொடுத்தானே நான் கொடுத்தேன். கரெக்ட்.
கரெக்ட் சார், நல்ல மனசு உள்ளவங்க அப்படித்தான் செய்வாங்க. நான் வரேன் சார்.